தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் இயேசுவில் இருக்க கண்டோம். அவருக்குள் ஞானம், மீட்பு, தூய்மை, பொக்கிஷ வைப்பாய் கண்டோம். தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் இயேசுவில் இருக்க கண்டோம். அவருக்குள் ஞானம், மீட்பு, தூய்மை, பொக்கிஷ வைப்பாய் கண்டோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலிருந்து கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின முதலாம் கடிதத்தின் சுருக்கத்தை நாம் தியானித்து அதை தொடர்ந்து தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தரை அறிகிற அறிவே மெய்யான அறிவு. இந்த லெட்டருடைய கீ வேர்டு, கீ தீம் என்னென்னா தெய்வீக ஞானம். ஆண்டவரை அறிகிற அறிவே தெய்வீக ஞானம் என்று சொல்லி நாம் உணர்த்தப்படுகிறோம். உலகத்தில் எவ்வளோ பெரிய அறிவு சார்ந்த மக்களாக இருந்தாலும் ஆண்டவரை குறித்த அறிவு இல்லைன்னா வேஸ்ட்டு. ஏன்னா அதை விட அதை வைத்தே நான் நித்தியத்துக்கு போக முடியும் ஒழிய உலகத்தின் அறிவை வச்சு அந்த எட்டர்னல் லைஃபுக்குள்ளே நான் போக முடியாது. இந்த கொரிந்து சபையின் மக்கள் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப அருமையாக இருந்திருக்கிறாங்க. கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற தேவனுடைய சபை என்று சொல்லி அட்ரஸ் பண்ணுறாரு பவுலடியார் ஆரம்பத்தில். ஆனால் ஆரம்பத்திலே கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த சபை காலப்போக்கிலே உலக ஞானத்திற்கு அடிமைப்பட்டு தெய்வீக ஞானத்தை மறுப்பு சொல்லி தெய்வீக சாயலை இழந்து போய்விட்டது. 3 டியில் அந்த சபையை குறித்து சொல்கிறாங்க. ஒன்று defiled church, divided church, disgraced church. Defiled church, பரிசுத்தம் இழந்த சபை, ஐக்கியத்தை இழந்த சபை, கிருபையை இழந்த சபையாக மாறிப்போனது. காரணம், கர்த்தரை அறிகிற அறிவே மேன்மை என்று கருதாதபடி உலக ஞானம் அந்த திருச்சபைக்குள்ளே வந்ததினாலே அது பரிசுத்தம் இழந்த திருச்சபையாய் காணப்படுகிறது. அதைத்தான் பவுலடியார் இன்றைக்கு நமக்கு எச்சரிக்கையாய் சொல்கிறார். சுயாதீன திருச்சபையை காட்டிலும் புராதன திருச்சபைகளிலே இன்றைக்கு பிரிவுகள் இல்லாத சபைகளே இல்லை என்ற அளவிற்கு சத்துருவானவனுடைய ஆதிக்கம் நிறைந்து காணப்படுகிறது. எல்லா சபைகளிலும் பிரிவுகள் காணப்படுகிறது, டிஃபைல்டு சர்ச்சாக காணப்படுகிறது. கொரிந்து சபைக்கு தியானிக்கும் பொழுது அந்த எச்சரிப்பை நம்முடைய சபைகளுக்கு நாம் பொருத்தமாக எடுத்துக்கொண்டு ஆதி நிலைக்கு திரும்ப வேண்டும். கோவப்படுவதினாலோ எரிச்சல் படுவதினாலோ பயனில்லை. நம்முடைய நிலையை அப்படியே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி. எப்போ? இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நானும் நீங்களும் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவருக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். அன்றைக்குள்ள வாலிபர்கள் கொரிந்து சபையின் மூலமாக என்ன பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறாங்க? இயேசு கிறிஸ்து வேணுமா தம்பி அப்படின்னு கேட்டோம்னா எஸ் அப்படின்வா. அப்போ சர்ச்சுக்கு வா, நோ அப்படின்றான். அந்த அளவிற்கு சபையை வெறுத்து வாலிபர்கள் கூட்டம் அன்னைக்கு பெருகி இருந்துச்சு. இயேசு வேணும், ஆனால் எங்களுக்கு சபை வேணாம். அந்த அளவிற்கு சபையிலே செக்ஸுவல் இமாரலிட்டி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கொரிந்து சபையில் போதைக்கு அடிமையாக இருந்த தலைவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய கிருபையை வீணிலே பயன்படுத்தி விட்டார்கள். அதனால தான் அது டிஃபைல்டு சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, 4 பிரிவுகள் அவரிடத்தில் காணப்பட்டது என்பதை 1 கொரிந்தியர் 1:12 வாசிக்கிறோம். ஒவ்வொருத்தர் தலைமையில் ஒரு குரூப் பிரிஞ்சுக்கிட்டு சபையை கூறு போட்டு விட்டார்கள் என்பதை அந்த கொரிந்து சபையில் நடந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அது மட்டுமல்ல, டிஸ்கிரேஸ்டு சர்ச், கிருபை இழந்த சபை. கிருபை என்பது ஆண்டவர் கொடுக்கிற ஈவு. அதையே நான் இழந்து போனேன்னா பரிதாபமாக போயிடுவேன். கொரிந்து சபையிலே காணப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு நம்முடைய சர்ச்சில் இருக்கக்கூடாது. கொரிந்து சபை பவுலடியாரால் எச்சரிப்பு கொடுக்கப்பட்டு நீ மனம் திரும்பு என்று சொல்லி பவுலடியார் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சபையிலே தெய்வீக ஞானத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், பரிசுத்தமாய் வாழ வேறு பிரிக்கப்பட்டவர்கள் நிறைந்த சபையாக தான் இருந்துச்சு. ஆனால் சுய ஞானமும் சுய சித்தமும் திருச்சபைகளிலே வந்த பொழுது அந்த கொரிந்து சபை உலகத்தோடு இணைந்த ஒரு சபையாக, உலகத்தின் அனைத்து தீமையான காரியங்கள் திருச்சபைக்குள்ளே வந்த ஒரு சபையாக, லவோதிக்கேயா திருச்சபையை போல இயேசு கிறிஸ்துவை வெளியிலே தள்ளின ஒரு சபையாக அந்த கொரிந்து சபை இருந்தது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த சபையை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, சபையாகிய நான் பரிசுத்தமாக இருக்கிறேனா, என் அழைப்பிலே உறுதியாக இருக்கிறேனா, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பேனா, இவையெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அனுதினமும் இந்த தியானத்தை நீங்கள் கேட்டு நீங்கள் தனிப்பட்ட விதங்களில் தியானித்து சபை ஐக்கியத்தை பலப்படுத்துங்க. பரிசுத்த கேட்டிலிருந்து பரிசுத்தத்துக்கு திரும்புவோம். ஆண்டவர் கொடுத்த கிருபையை அல்லல் தட்டி விடாதபடி கிருபையிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.